அனைவருக்கும் வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தினுடைய இரண்டாவது மாநாடு மதுரை பாரபத்தியில் வச்சு பிரம்மாண்டமாக நடைபெற்று முடிஞ்சிருக்கு. அதில் இதுவரைக்கும் பேசாத பல அரசியல் கருத்துக்களே விஜய் அவர்கள் வெளிப்படையாக பேசியிருக்காரு. அதிமுக பற்றி பேசலைன்னு சொல்லிட்டு இருந்த சமயத்தில் அதை பற்றியும் தெளிவாக அவருடைய நிலைப்பாட்டை சொல்லிட்டாரு. நான் பெரிதும் எதிர்பார்த்த நாம் தமிழர் கட்சி பற்றியும் பல கருத்துக்களை வந்து மறைமுகமாக பதிவு பண்ணியிருக்காரு. அது என்ன ஏதுங்கிறத இதில் நம்ம விலாவரியாக பார்ப்போம். இன்னும் அந்த மாநாட்டில் நடந்த பல சுவாரஸ்யமான சம்பவங்களை பற்றி இதில் பேசுவோம்.
புலி வெறி கொண்டு வேட்டையாடி போகும்போது குறுக்கு மறுக்குமா ஓடும். அப்ப ஏ பத்திரமா மரத்துல ஏறி இருப்பா, போப்பா, உனக்கு போய் கிளை ஏறி உச்சி கொம்புக்கு போ. அணிலே அணிலே ஓரமா போய் விளையாடு அணிலே, குறுக்க குறுக்க வராத அணிலே.
அப்படிப்பட்ட அந்த சிங்கம் வேட்டைக்கு மட்டும்தான் வெளியில வரும், வேடிக்கை பார்க்கறதுக்கெல்லாம் வெளியில வராது. வேட்டையில கூட உயிரோடு இருக்கிற மிருகங்களை தான் வேட்டையாடும். அதுலயும் பெரும்பாலும் தன்னை விட பெரிய சைஸ் உள்ள மிருகங்களை தான் குறி வச்சு தாக்கும், ஜெயிக்கும். எவ்வளவு பசியில் இருந்தாலும் உயிர் இல்லாததை, கெட்டு போனதை தொட்டு கூட பார்க்காது.
மாநாடு ஒரு சினிமா திரைப்படம் பார்க்கிற அளவுக்கான நேரத்தில் நடந்து முடிஞ்சிருச்சு. கிட்டத்தட்ட அங்கே போன நமது நண்பர் ஒருத்தர் வந்து அவர் கேமராமேன், அவர் அங்கே போய் பப்ளிக் போய்ட்டு எடுக்க போயிருந்தார். ஸோ அவரே வந்து மாநாடு ரொம்ப சீக்கிரமாக முடிஞ்சிருச்சு, டக்குன்னு ஏதோ ஒரு படம் பார்த்த மாதிரி தான் டக்குன்னு பேசியெல்லாம் முடிச்சிட்டாங்கன்ற மாதிரி சொன்னார். உண்மையிலேயே விஜய் அவர்களும் பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட அரை மணி நேரங்கள் வந்து பேசியிருக்காரு. அவருக்கு முன்னாடி பேசினவங்கலாம் ஒரு 5 நிமிடங்கள் 10 நிமிடங்கள்னு பேசி வெகு விரைவில் மாநாட்டை வந்து முடிச்சிட்டாங்க. கூட்டம் வந்து எக்கச்சக்கமாக லட்சக்கணக்கில் தொண்டர்கள் வந்திருக்காங்க அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஸோ இப்படியாக விஜய் அவர்கள் என்ன பேசுவார் அப்படின்னு பலராலும் எதிர்பார்க்கப்பட்டது. ஏற்கனவே விக்கிரவாண்டி வீசாலை அந்த மாநாட்டிலே வந்து பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் தன்னுடைய அரசியல் நிலைப்பாட்டை கொஞ்சமாக தெரியப்படுத்தியிருந்தார். அதிமுக கூட கூட்டணியா இல்லையா, அதிமுக கூட ஏன் சாஃப்ட் கார்னர் அப்படிங்கிற பற்றிலாம் பல கேள்விகள் இருந்துச்சு அந்த மாநாட்டில் அதிமுக அட்டாக் பண்ணாமல் விட்டதுனால. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக பாஜக கூட்டணியும் விமர்சித்து நாங்கள் வந்து எம்ஜிஆருடைய தொண்டர்களை எங்கள் பக்கம் இழுத்துப்போம், ஆனால் வந்து நாங்கள் அதிமுகவை சேர்த்துக்க மாட்டோம், அதிமுக கூட நாங்கள் போய் சேர மாட்டோம் அப்படிங்கிற அடிப்படையில் அவர் வந்து பேசிட்டாரு. இது இப்போ அதிமுக தரப்பையும் கடுமையான கோபத்திற்கு உள்ளாக்கியிருக்குன்னு சொல்லலாம். இது வரைக்கும் சித்தப்பா எடப்பாடி வந்து விஜயை எந்த சீண்டலும் இல்லாமல் வச்சுட்டு இருந்தாரு. இப்போ முதல் முறையாக வந்து தம்பி நேற்று பெய்த மழையில் இன்று முளைத்த காளான் நீங்கள் அப்படிங்கிற டோன்ல உங்க கட்சி ஆரம்பிச்சே வந்து 2 வருஷம் தான் ஆச்சு, அதுக்குள்ள நீ வந்து எங்ககிட்ட மோதக்கூடாது, திமுகவுக்கு நாங்கள் தான் எதிரின்னு பேசக்கூடாதுங்கிற மாதிரி நேற்றைக்கு நடந்த அந்த எழுச்சி பயணத்தில் எடப்பாடி அவர்களும் அவருடைய எதிர்ப்பை பதிவு பண்ணிட்டார். இப்போ முக்கியமான கட்சி நம்ம நாம் தமிழர் கட்சி பற்றி விஜய் அவர்கள் என்ன பேசினார் அப்படிங்கிறது தொடர்ச்சியாக அரசியல் களத்திலே வந்து பார்த்தீங்கன்னா தவெக வெர்சஸ் நாத்தாக்கா அப்படிங்கிற மாதிரி சீமான் அவர்கள் சமீபத்தில் மாற்றி வச்சிருந்தார் அப்படிங்கிற எல்லாருக்குமே தெரியும். அணில்கள் அப்படின்னு வெளிப்படையாக தவெக தொண்டர்களை விமர்சிக்க தொடங்கினதுலேருந்து நீ ஏன்பா வந்து டிவிக்கே டிவிக்கேன்னு கேட்குற, எனக்கு டீ விற்கிறதுக்கு டீ விற்கிறதுன்ற மாதிரி கேட்குதுங்கிற மாதிரி ரொம்ப கடுமையாக வந்து கலாய்ச்செல்லாம் வந்து விட்டுருந்தார். ஸோ இந்த சமயத்தில் விஜய் அவர்கள் அதுக்கு சொன்ன பதில் என்ன இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து அணில்கள்னு சொல்லாதீங்க எங்களை, நாங்கள் அணில்கள் கிடையாது, நாங்கள் வந்து சிங்கங்கள் அப்படிங்கிற மாதிரி சீமானுக்கு பதில் சொல்கிற அளவில் ஒரு கருத்தை வந்து சொன்னார். சிங்கங்கள் அப்படின்னு சொல்லி கொண்டதுல நமக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை, ஓகே, அது அவர்கள் தொண்டர்களை வந்து ஊக்குவிக்கிறதுக்கு சொல்கிறாங்க. ஆனால் அவர் அப்புறம் சொன்ன விஷயம் என்னன்னா, சிங்கம் வந்து பார்த்தீங்கன்னா கெட்டு போனதை சாப்பிடாது, இறந்து போனதை சாப்பிடாதுங்கிற மாதிரி ஒரு கருத்தை சொல்றாரு. எனக்கு அதை கேட்டவுடனே அப்படியா, அது என்னன்னு தான் நம்ம நெட்டில் தேடி பார்ப்போமே அப்படின்னு நம்ம இணையதளத்தில் தேடும்போது அப்படிலாம் இல்லையா விஜய் அவர்களே, சிங்கம் வந்து இறந்து போனதையும் சாப்பிடுமா, குறிப்பாக வந்து சிறுத்தை வந்து வேட்டையாடி வச்சிருக்கிறத புடுங்கிலாம் சாப்பிட்றதுல சிங்கம் வந்து ரொம்ப பிரபலமானது. அதுலேயும் இறந்து அழுகி போன உணவுகளை கூட பசித்தால் சிங்கம் சாப்பிடத்தான் செய்யும் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ அது ஒரு சின்ன திருத்தம், அதை அடுத்த தடவை திருத்திக்கிங்க. அதுக்கப்புறம் என்னன்னா பல விஷயங்கள் வந்து பதிவு பண்றாரு. குறிப்பாக நாங்கள் வந்து பெரிய பெரிய தலைவர்கள் கூட தான் மோதுவோம், நாங்கள் வந்து எங்களை விட பெரிய விலங்கு கூட தான் நாங்கள் வந்து மோதுவோம், நாம் தமிழர் மாதிரி சின்ன கட்சிகள் கூட நாங்கள் வந்து சண்டை செய்ய மாட்டோம் அப்படிங்கிறத மறைமுகமாக சொல்றாரு. நான் வந்து நீங்கள் பேசுறதுக்கெல்லாம் எதிர்வினை ஆற்ற மாட்டேன், நான் அமைதியாக தான் இருப்பேன், அதுக்காக சாதாரணமாக நினைச்சிடாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இதை பற்றி நம்ம விரிவாக பேசணும். ஏன் வந்து விஜய் நாம் தமிழர் கட்சியினுடைய பெயரை சொல்லி அவர்களுக்கு பதில் சொல்லலை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான நுட்பமான ஒரு விஷயம். நாம் தமிழர் கட்சியெல்லாம் தவெக அளவிற்கு ஒரு பெரிய கட்சியா? தாவேக்குன்னு அரசியல் களத்தில் வந்து போட்டியிட இருந்தாலும் அவர்களுக்கு பாருங்க 4 லட்சம் பேர் 5 லட்சம் பேர் கூடுறாங்க, இது மாதிரி வந்து சீமானுக்கு கூடுவாங்களா? அப்போ விஜயோட ரேஞ்சுக்கு சீமானுக்கெல்லாம் வந்து பதில் சொல்ல மாட்டாரு அப்படிங்கிற மாதிரி சிலர் பேசிட்டு இருக்காங்க. அது உண்மையா அப்படின்னா கிடையாது, அப்படி கிடையாது. இப்போ உங்களுக்கு உதாரணத்தோடு எப்படி சொல்லலாம்னா, தமிழகத்தில் உள்ள பாரதிய ஜனதா கட்சி நீங்க எடுத்துக்கோங்க. தமிழ்நாட்டில் பாஜக ஒரு பெரிய கட்சியா? பாஜக வந்து அந்த அளவிற்கு வந்து பூதாகரமா தமிழ்நாட்டில் வளர்ந்துருக்கா, வாக்கு வங்கி வச்சிருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. பாஜகவுக்கு ஒரு ஒப்பிடத்தக்க வகையில் ஒரு மிகப்பெரிய அளவில் இரட்டை இலக்கத்தில் வாக்கு வங்கி இருக்குதா அப்படின்னா கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் மட்டும் அவர்களுக்கு 11 விழுக்காடு வாக்கு வங்கி இருக்குன்னு சொல்லி ஒரு டேட்டா இருக்கு. ஆனால் அது இந்த தேர்தலில் மட்டும்தானே, அதுவும் அண்ணாமலை அப்படிங்கிற நபர் இந்த கட்சியை வந்து பரவலாக இளைஞரிடம் கொண்டு போய் சேர்த்ததுனால் மட்டுமே வந்த விளைவு அது. அடிப்படையில் பாரதிய ஜனதாவுக்கு இங்கே மிகப்பெரிய வாக்கு வங்கி கிடையாது. அப்புறம் இதுக்கு வந்து எல்லா கட்சிகளும் பாரதிய ஜனதாவை தீவிரமாக எதிர்க்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அவர்களை அவர்கள் வளர்த்து கொள்வதற்கு. திமுக பாஜகவை எதிர்த்தால் மட்டும்தான் அவங்க வளர முடியும். அதே மாதிரி தான் பிற கட்சிகள் இப்போ வந்து முற்போக்கு, நாங்கள் வந்து இடதுசாரிகள், நாங்கள் திராவிடம் அப்படின்னு பேசக்கூடிய நபர்கள் எல்லாம் சனாதனம் ஆரியம் அப்படிங்கிற கொள்கையை கொண்ட ஒரு கட்சியை எதிர்த்தால் தான் அவர்கள் வளர முடியும். அதனால தான் வந்து அங்கே எதிர்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது பாஜக மேலே. பாஜக அதிமுக கூட்டணியிலனா 4 சீட்டுகள் கூட 2021 வெற்றி பெற்றிருக்காது. ஸோ இருந்தாலும் அப்படிப்பட்ட சின்ன எதிரியை பெரிய அளவு விமர்சிக்கிறதுக்கான காரணம் அங்கே தேவை இருக்குது, திமுகவுக்கு அந்த தேவை இருக்குது. பாஜக பூச்சாண்டி காட்டினாதான் வாக்குகளை மொத்தமாக அள்ள முடியும். இதே திமுக வந்து பாஜக எதிர்க்கிறது மாதிரி அதிமுக எதிர்த்துச்சு அப்படின்னா நிச்சயமா இவ்வளவு பெரிய வெற்றியை அடைய முடியாது. அதே ஸ்ட்ராட்டஜி தான் அங்கே விஜய் அவர்களும் கையில் எடுக்கிறாரு. நம்ம வந்து யாரை எதிர்த்தா நமக்கு வந்து மிகப்பெரிய அளவில் மக்கள் ஆதரவு அப்படிங்கிறத தாண்டி நாம ஒரு சரியான இடத்துல நிற்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தை ஏற்படுத்த முடியும்னு பார்க்கும்போது அந்த இடத்துல பாஜக திமுக போன்ற கட்சிகள் வருது. ஸோ அதான் விஜய் அவர்களும் சொல்றாரு, நம்முடைய கொள்கை எதிரி பாஜக, அரசியல் எதிரி திமுக. அப்போ அரசியல் எதிரி அப்படிங்கிற இடத்துல இங்கே சீமான் வந்து யாரெல்லாம் முன்னெடுத்துறாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். திராவிடம் அப்படிங்கிற கொள்கையை வைக்கக்கூடிய கட்சிகளாக இருக்கட்டும், ஆரியம் அப்படிங்கிற கொள்கையை வைக்கக்கூடிய கட்சிகளாக இருக்கட்டும், இந்த ரெண்டுமே என்னுடைய கொள்கை எதிரிகள்னு சொல்லும்பொழுது அங்கே ஆட்டோமேட்டிக்காக விஜய் வந்துடுறாரு. இதில் என்ன ஒரு கவனிக்க வேண்டிய விஷயம்னா, விஜயினுடைய கொள்கை அப்படிங்கிறது திராவிடம் மட்டும் கிடையாது, தமிழ் தேசியமும் என்னுடைய கொள்கை அப்படின்னு போன மாநாடு வரைக்கும் பேசிக்கிட்டு இருந்தார். சரி, இந்த மாநாட்டில் தமிழ் தேசியம்ங்கிற வார்த்தையே வரலையப்பா, அதை யாராவது கவனிச்சிங்களா? ஒரு வார்த்தை கூட தமிழ் தேசிய பற்றியோ இல்லை தமிழ் தேசிய அரசியல் பற்றியோ பேசவே இல்லை. இத்தனைக்கும் திராவிடம் அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் சொல்றாரு, அண்ணாவை பற்றி பேசுறாரு, எம்ஜிஆரை பற்றி பேச எல்லாம் பேசுறாரு. ஆனால் தமிழ் தேசியம் அப்படிங்கிற களத்தில் பற்றி நீங்கள் எதையும் பேசவே இல்லையே, அந்த வார்த்தையை விட்டுட்டீங்களே. இதெல்லாம் கூட பரவாயில்லைங்க. பேசும்போது இன்னொரு விஷயம் அப்படியே ஊசியில் நூல் கோக்குற மாதிரி கோத்துட்டு போயிட்டாரு. என்ன தெரியுமா? சாதி, மதம், இனம், மொழி கடந்து நம்மளாம் நிற்கணும்ட்டார். அப்போ முடிஞ்சு போச்சு அங்கேயே. தமிழ் தேசியம்ங்கிறதே எங்க இல்லை, முடிஞ்சு போச்சு. அப்போ ஒட்டு மொத்தமாக திராவிடத்தை விட்டுட்டு தமிழ் தேசியம் பக்கம் வந்துருங்க அப்படின்னு தான் இங்கே நாம் தமிழர் கட்சியினர் சொல்றது, தமிழ் தேசிய ஆதரவாளர்கள் சொல்றது. ஆனால் இவர் என்ன பண்ணிட்டாருன்னா, நான் தமிழ் தேசியத்தை விட்டுறேன், நான் திராவிடம் பக்கமே போயிடுறேன் அப்படின்னு போயிட்டாரு. அதற்கு இந்த மாநாடு ஒரு சிறந்த உதாரணம், ஆதாரம். அவருடைய பேச்சே நமக்கு ஆதாரமாக இருக்கு.
சாதி, மதம், இனம், பாலினம், மொழி கடந்து இந்த நாட்டின் மூலை முடுக்கெங்கும் ரசிகர்களாக இருந்து தோழர்களாக நம்மோடு பயணிக்க துவங்கியுள்ள அனைவரோடும் இணைந்து ஒவ்வொரு மனிதருக்காகவும் ஒலிக்கிற உரிமை குரல், மாநில உரிமைக்காக, பெண் உரிமைக்காக, சமூக நீதிக்காக, சம நீதிக்காக, மதச்சார்பின்மைக்காக உண்மையா ஒலிக்கிற குரல்.
சரிப்பா, ஆனாலும் நாம் தமிழரோட பெயரையே வந்து ஏன் அவர் சொல்ல மாட்டேங்கிறாரு? சீமான் மட்டும் கிடையாதுங்க, திமுகவும் சரி, அதிமுகவும் சரி, பாஜகவும் சரி, இங்கே வந்து சீமானோட பெயரையோ இல்லை நாம் தமிழர் கட்சியவோ நேரடியாக எதிர்க்க மாட்டார்கள். ஏன்னா எதிர்க்க முடியாது. இவர்கள் ஒரு கொள்கை ரீதியாக திமுக வெர்சஸ் அதிமுக, பாஜக வெர்சஸ் காங்கிரஸ் இப்படிங்கிற மாதிரி இருந்தால் மட்டும்தான் ரெண்டு பேராலையுமே வண்டி ஓட்ட முடியும். இங்கே மக்கள் வந்து 5 வருஷம் நம்ம திமுக கொடுத்துட்டோம், இனிமே நம்ம அதிமுக பக்கம் போலான்னு முடிவெடுக்கிறாங்கன்னா அதற்கு காரணம் அதிமுகவினுடைய சிறந்த ஆட்சியாக இருக்காது, திமுகவுடைய மோசமான ஆட்சியாக இருக்கும். இதே தான் இங்கேயும் அதிமுக இருந்து நம்ம திமுகவுக்கு போறோம்னு முடிவெடுத்ததுக்கான காரணம் திமுக வந்தால் சிறப்பாக செய்வாங்கன்றதுக்காக கிடையாது. அதிமுக நம்மளை ரொம்ப செஞ்சுட்டாங்க, இதுக்கப்புறம் நம்ம திமுகவுக்கு போயிடலாம் அப்படிங்கிறது மட்டும்தான் இருக்கும். அதற்கு ஒரு சிறந்த உதாரணம் தான் இந்த மக்களுடைய மனநிலை. இன்றைக்கு வந்து விஜய் எடுக்கக்கூடிய ஸ்டாண்டும் கூட. இவர்கள் நாம் தமிழரை நேரடியாக எதிர்க்க தொடங்கினாங்க அப்படின்னா, சீமானை வந்து 1 vs 1 வா நீயா நானான்னு பார்த்துக்கலாம் அப்படின்னு நின்னாங்க அப்படின்னா, நாம் தமிழர் கட்சி முன்வைக்கக்கூடிய கொள்கைகளில் இவர்கள் யாராலுமே வெற்றி பெற முடியாது. அதான் இங்கே பிரச்சனை. ஏன்னா எல்லாத்துக்கும் சீமான் கிட்ட ஒரு தீர்வு வச்சிருப்பாரு. உனக்கு என்ன பிரச்சனை, வேலை வாய்ப்பு இல்லையா, அதை நான் உருவாக்குறதுக்கு என்கிட்ட ஒரு திட்டம் இருக்கு. இயற்கை வளம் பறிபோவதா, அதற்கு என்கிட்ட ஒரு திட்டம் இருக்கு. நம்ம இது மாதிரி பண்ணால் நம்ம நாட்டை இது மாதிரி மாத்திரலாம் அப்படின்னு ஒரு ஒன்று சொல்லுவார். தண்டனைகள், இங்கே குற்றங்களுக்கு வந்து தண்டனைகள் ரொம்ப குறைவாக இருக்கா, அதை நான் அதிகப்படுத்துறேன். இங்கே வந்து குற்ற சம்பவங்கள் அதிகமாக இருக்கா, அதை நான் எப்படி தீர்த்து வைக்கிறேன் பாரு அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு சீமான் கிட்ட சொல்யூஷன் இருக்கு. அப்போ அந்த சொல்யூஷன் வந்து திமுகட்டையோ அதிமுகட்டையோ பாஜகட்டையோ காங்கிரஸ்டையோ இல்லை. அதனால தான் அவர்கள் நேரடியாக கருத்தியல் ரீதியாக சீமானை எதிர்கொள்வதில் ஒரு பெரிய சிக்கல் இருக்கு. அந்த சிக்கல் விஜய்க்கு இருக்கக்கூடாது அப்படிங்கிறதான் நான்லாம் வந்து விஜய் கட்சி ஆரம்பிக்கும் போது நினைச்சேன். நீங்க வந்து சீமான் மாதிரியே வந்து பேசுறது, சீமான் மாதிரியே வந்து கொள்கைகள்லாம் கொண்டு வரதுங்கிறது தப்பே கிடையாது. ஏன்னா இதுக்கெல்லாம் சீமான் ஒன்றும் பேட்டன் ரைட்ஸ் போட்டு வைக்கல. சீமான் பேசக்கூடிய அரசியலை வந்து விஜய் பேசினாருன்னா அதை காப்பி அடிச்சுட்டு தான் அர்த்தம் அப்படின்னு நான் நினைக்கல. அப்படி கூட நான் சொல்ல விருப்பப்படல. ஏன்னா அது சரியானது தான், பிரச்சனை இல்லை, யார் வேணாலும் அதை பேசலாம். ஆனால் விஜய் அதை பேசலை, அதுதான் நம்ம வந்து கவனிக்க வேண்டியதாக இருக்குது. விஜய் வந்து தீர்க்கமாக நாம் ஒரு விஷயத்தில் ஒரு ஸ்டாண்ட் எடுத்தோம்னா ஒரு தரப்பு நம்மளை எதிர்ப்பாங்க, அதை நம்ம எதிர்கொள்ளணும், அதுக்கு தயாராகவே விஜய் இல்லை. அந்த இடத்துல தான் விஜய்க்கு ஒரு போதுமான அளவிற்கு ஒரு ஆளுமை பண்போ இல்லை ஒரு தைரியமோ இல்லைன்றதை நான் வெளிப்படையாகவே சொல்கிறேன். காரணம், சமீபத்தில் நடந்த ரெண்டு விஷயங்கள். ஒன்று, கவின்குமாரினுடைய ஆணவ படுகொலை. விஜய் அவர்கள் வாயை திறக்கல. இப்போ சாதி மதம் இனம் மொழி கடந்து நாங்கள் வந்து அரசியல் பண்ணுவோம்னு சொல்றீங்கல்ல, இங்கே மொழி கடந்துன்னு சொல்றீங்க. நீங்கள் வந்து தமிழ் மொழியை கடந்துட்டு நீங்கள் அரசியல் பண்ணீங்க அப்படின்னா தமிழக வெற்றி கழகம்ன்ற பேருக்கும் அர்த்தம் இருக்காது, தமிழ் மக்கள் மதுரை மக்கள்னு நீங்கள் பேசுறீங்க அதுக்குமே அர்த்தம் இருக்காது. அங்கேயே எனக்கு இன்னும் புரியல, எதனால் அப்படி யாரும் உங்களுக்கு எழுதி கொடுத்தாங்க, ஏன் அப்படி பேசுறீங்கன்னு எனக்கு புரியல. சரி, அது ஒரு பக்கம் இருந்தாலும் சாதி மதம் கடந்து நீங்கள் பேசுறீங்கல்ல, சாதி மதம் கடந்துன்னா கவின்குமாரினுடைய படுகொலைக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாடும் குரல் கொடுத்த போது உங்களுடைய குரல் எங்க? இப்போ வரைக்கும் நீங்கள் வந்து அழுத்தம் திருத்தமாக அதில் ஒரு ஸ்டாண்ட் நீங்கள் எடுக்கவே இல்லை. அந்த பிரச்சனை இன்னும் பேசப்படாமல் அப்படியே இருக்கு. அதுக்கப்புறம் துப்புரவு பணியாளர்களோட பிரச்சனை, அவர்களுக்காக நீங்கள் இறங்கி வந்து பேச அட்லீஸ்ட் நீங்கள் அந்த பிரச்சனையிலேயாச்சும் ஒரு 10 பேரை உங்கள் பனையூர் கட்சி அலுவலகத்துக்கு கூப்பிட்டு வச்சு நீங்கள் பேசுனீங்க. அந்த வகையில் உங்களுடைய சிறிய பங்களிப்பு இருக்குது. துப்புரவு பணியாளர்கள்ட்ட நேரடியாக தவெக தொண்டர்கள் போய்ட்டு உதவி பண்ணதை அவர்களே பதிவு பண்ணுறாங்க, அதில் கூட ஓகே. ஆனால் முக்கியமாக கருத்து பதிவு செஞ்சிருக்க வேண்டிய ஒரு விஷயம் கவின்குமாரனுடைய படுகொலை, அதில் நீங்கள் பேசலை. ஆனால் அதில் சீமான் பேசினார். என்ன சிக்கல் ஏன் அப்படிங்கிறத வெளிப்படையாக அவர் உடச்சி பேசினார். அந்த இடத்துல அவருடைய அந்த ஒரு தெளிவு தெரியுது இல்லையா, அதுதான் கொள்கை தெளிவு நம்ம சொல்கிறோம். எதை எதிர்க்கணும், எந்த இடத்துல ஆதரிக்கணும் அப்படிங்கிற ஒரு தெளிவு இருக்குது. அப்போ நீங்கள் நேரடியாக டிபேட்டுக்கு வந்துட்டீங்க, நீங்கள் சீமான் கூட ஒன்று சொன்னீங்க போயிட்டீங்க அப்படின்னா அங்கே நிற்க முடியாது. ஸோ அதனால் நம்ம அவரை வந்து அப்படியே கடந்து போயிடுவோம், அவரை நம்ம அப்படியே வந்து இக்னோர் பண்ணிட்டு போயிடுவோம். அது மாதிரி பிஜேபி இக்னோர் பண்ண வேண்டியது தானே. பிஜேபியை சொல்லப்போனால் நீங்கள் இக்னோர் பண்ணீங்கன்னா பிஜேபி வளரவே வளராது சொல்லப்போனால். அது வந்து இப்போ திமுகவே வந்து பிஜேபி ஒரு பெரிய சக்தியாக காட்டுறதுனால தான் திமுக எதிர்ப்பு வாக்குகள் பாஜகவுக்கு கணிசமாக ஒரு பக்கம் போகுது. திமுகவே பாஜக ஒரு ஃபோர்ஸாகவே கண்டுக்கல, என் எதிரி அதிமுக தான், அதிமுக எதிரி நான் தான் அப்படிங்கிற மாதிரி போயிட்டீங்கன்னா இந்த பாஜக மாதிரியான கட்சிகள்லாம் வலுவிழந்து தான் போகும். ஆனால் அதை செய்ய திமுக விரும்பவில்லை. ஏன்னா சிறுபான்மையினருடைய ஓட்டுகள் ஒட்டுமொத்தமாக எனக்கு வேணும், அப்போனா பாஜக பூச்சாண்டி நான் காட்டணும் அப்படிங்கிற மாதிரி ஸ்டாண்ட் எடுக்கிறது தான் இங்கே விஜயும் எடுக்கிறாரு. நான் வந்து நாம் தமிழர்லாம் அட்டாக் பண்ண மாட்டேன், என்னோட எதிரி வந்து ஸ்ட்ரைட்டாக திமுக மட்டும்தான். இதில் நாம் தமிழர் விட்டது கூட நீங்கள் விட்டுறலாம், அதிமுகவையும் கணக்கில் சேர்த்துக்க மாட்டேறாருங்க. ஸ்ட்ரைட்டாக வந்து tvk vs DMK தான் எனக்கு வந்து 2026 களம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஒரு பிரச்சனை இல்லை, ஆட்சிக்கு வரணும் அப்படின்னு நினச்சி வேலை பார்க்கறதுல எந்த தவறுமே கிடையாது. ஆனால் அந்த மாநாட்டுக்கு வந்த குறிப்பிட்ட ரசிகர்கள் இல்லை தொண்டர்கள் எல்லாருமே சேர்த்து சொல்கிறேன், அரசியல்படுத்தப்பட்டிருக்கிறார்களா இல்லை அரசியல் புரிதலோடு இருக்கிறார்களான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இல்லை. அதை நம்ம அடித்து சொல்ல முடியும்.
பொதுவாக ஒரு மாநாட்டில் ஒரு தலைவர் வந்து பேசுறாருன்னு வச்சுக்கோங்களேன், பேச ஆரம்பிக்கும் போது சாதாரண கருத்தோடு ஆரம்பிப்பார். அப்புறம் திடீர்னு இடையில வந்து ஒரு முக்கியமான அரசியல் கருத்து சொல்லும்போது அங்கே மக்களுடைய அந்த ரசிகர்களுடைய தொண்டர்களுடைய கரகோஷம் வந்து விண்ணை பிளக்கும். இது நடக்கக்கூடிய விஷயம் எல்லாரோட கூட்டத்திலையும். இங்கே நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடந்துச்சு. ஆனால் அவர் என்ன பேசுறாரு ஏது பேசுறாரு அப்படின்றதுக்காகலாம் இல்லை, எப்பெல்லாம் கேப்பு கிடைக்குதோ அப்பெல்லாம் கத்துவோம். விஜய் அவர்கள் என்ன பேசுறாரோ பேசிட்டு போடுவோம், நாம ஒரு பக்கம் கத்திக்கிட்டே இருப்போம் அப்படிங்கிற மாதிரி நடக்குது. இன்னும் சொல்லப்போனால் அந்த 10 அடிக்கு வந்து பெரிய அளவு ரேம்ப்லாம் கட்டியிருந்தாங்க இல்லையா, ரேம்ப் வாக் பண்ணுறதுக்கு. ஸோ அதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஏறி விஜய்க்கு மேலேயே போய் விழுந்து, இன்னும் சொல்லப்போனால் விஜய்க்கே போதிய அளவில் பாதுகாப்பு இல்லைன்னுலாம் சொல்கிறாங்க. பாதுகாப்பு மீறல் நடந்திருக்கு, இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா பெரிய அசம்பாவிதம் நடந்திருக்குன்ற அளவுக்குலாம் செய்திகள்லாம் சொல்கிறாங்க. அந்த அளவிற்கு தான் வந்து அந்த ரசிகர்களை விஜயாலே கட்டுப்படுத்த முடியுது. ரசிகர் விஜய் கட்டுப்படுத்த முடியல விட்டுருங்க, ரசிகர்களை காப்பாற்ற கூட முடியாது. எப்படின்னு சொல்கிறேன் பாருங்க. அந்த ஸ்பீக்கர் மேலே ஹை வோல்டேஜ் பவர்லாம் இருக்குது, அந்த இதில் ஏறி நிற்கிறாங்க எல்லாரும் சேர்ந்து. முதல்ல வந்து மாநாடு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ராஜ்மோகன் அவர்கள் வந்து எச்சரிக்கிறாரு, அது கீழே இறங்கிருங்கப்பா, அது வேண்டாம், அது ஆபத்துங்கிறாரு.
ஒலிபெருக்கி அதன் மீது இருக்கக்கூடிய நண்பர்கள் கீழே இறங்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
விஜயே சொல்றாரு அங்க கொஞ்சம் பாதுகாப்பா இருங்க, கீழே இறங்குன்னு சொல்லி, அதையும் கேட்கல. ஸ்பீக்கர்ல இருந்து கீழே இறங்குங்க அப்படின்னு தலைவர் சொல்லி கூட தொண்டர்கள் கேட்க முடியாத அளவில் இருக்காங்க அப்படின்னா நம்ம அதை புரிஞ்சுக்கணும். அவர்கள் வந்து இன்னும் அரசியல் படுத்தப்படல, இன்னும் அதுக்கான ஒரு முதல் கட்டத்தை கூட அவர்கள் வந்து தாண்டலை. அப்போ கூட்டம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் சேர் உடஞ்சி போனது, அங்கே இருந்த பொருட்கள்லாம் சேதாரமானது. இந்த சேர் உரிமையாளர்லாம் வந்து புலம்புறாரு, எனக்கு வந்து பலாயிரம் சேர்கள் நாசமாயிருச்சு, எனக்கு எப்படி ரீஃபண்ட் வாங்க போறேன்னே தெரியலன்னு சொல்லி புலம்புறாரு. இது கட்சி பார்த்து கொடுப்பாங்கன்னு வச்சுக்கோமே. இதெல்லாம் ஒரு பக்கம் தாண்டி அந்த தொண்டர்களுடைய மனநிலை எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம இதில் புரிஞ்சுக்கணும். ஸோ ஒரு கட்சியினுடைய தொண்டர்களாக இல்லாமல் இன்றுமே விஜயினுடைய ரசிகர்களாக தான் இவர்கள் இருக்காங்க. கட்சி தொடங்கி 2 ஆண்டுகள் ஆக போகுது, இன்றைய வரைக்குமே அவர்கள் அப்படிதான் இருக்காங்கன்றதுக்கு இது ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக நம்ம எடுத்துக்கலாம். அப்புறம் இது போக ஒரு சிறப்பான ஒரு சம்பவமாக ஒரு குட்டி கதை ஒன்று சொன்னார். அந்த குட்டி கதையில வந்து அரசர் தளபதி அப்படிங்கிற மாதிரி இவர் ஒரு கதை சொன்னார். இதுக்கு முன்னாடி ஏற்கனவே வந்து சீமானும் இதே கதையை வேற டவுன்ல வந்து பேசின வீடியோக்கள்லாம் வைரலாச்சு.
அதனால அந்த ராஜா என்ன பண்றாருன்னா ஒரு டெஸ்ட் வைக்கிறாரு. அந்த 10 பேர் கையிலையும் விதை நெல்லை கொடுத்து இதை நல்லா வளர்த்து கொண்டு வாங்க, ஒரு 3 மாசம் கழிச்சு வாங்கன்னு சொல்லி அனுப்பி வச்சிடுறாரு.
எல்லாருக்கும் என்ன பண்றாரு? ஒரு ஜாடி, கொஞ்சம் மண்ணு, கொஞ்சம் விதை கொடுக்கிறார். இந்த விதையை முளைக்க வைத்து நன்றாக வளர்த்து கொண்டு வருபவன் எவனோ அவனே இந்த நாட்டின் இளவரசனாக தேர்வு செய்யப்படுவான். இதான் அறிவிப்பு.
அது சீமான் கிட்ட இருந்து தான் விஜய் அவர்கள் இந்த கதையை திருடி பேசுறாரு அப்படிங்கிற கருத்தை நான் வெளிப்படையாக வந்து வைக்க விரும்பலை. ஏன்னா சீமான் அவர்கள் பேசுவதற்கு முன்னாடியே இந்த கதையை வந்து பாட புத்தகத்தில் நான் சின்ன வயசுலேயே படிச்சிருக்கேன். அப்படி இருக்கும்போது இந்த கதையில பல பேரும் பலருக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கிறாங்க. ஆனால் தவெக இந்த கதையை பேசுகிறாங்கன்னா அதில் கண்டிப்பாக சீமானினுடைய பேச்சை அவங்க கேட்டிருப்பாங்கன்றதால மாற்றுக்கிறதே இல்லை. கண்டிப்பாக இவர்கள் பார்த்து அதை இங்கே படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இவர்களோட வரலாறு அப்படி. ஏற்கனவே நாம் தமிழர் கட்சி தம்பிகள் மேடையில் பேசக்கூடிய விஷயத்தெல்லாம் எடுத்து இவர்களே ஏதோ உருவாக்குன மாதிரி திமுக எதிராக அந்த கருத்தை எழுதக்கூடிய, அந்த கருத்தை மேடையில் பேசக்கூடிய விஷயங்கள்லாம் நம்ம பார்த்துருக்கோம். அதனால வாய்ப்பு இருக்குது. பட் இருந்தாலும் அந்த கதையை வந்து உருவாக்குனது சீமான் அப்படிங்கிற இடத்துக்கு நம்ம போக வேண்டாம். அதுக்கு முன்னாடி இருந்துச்சு அப்படின்றதையும் நம்ம பதிவு பண்ணிடுவோம் இந்த இடத்துல. இருந்தாலும் விஜயினுடைய இந்த நிலைப்பாடு அப்படிங்கிறது சீமான் எடுத்திருக்கக்கூடிய தவெகவுக்கு எதிரான நிலைப்பாடு அப்படிங்கிறது அரசியல் களத்தில் யாருக்கு பலன் அளிக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கும்பொழுது நிச்சயமா எனக்கு தனிப்பட்ட அளவில் நாம் தமிழர் கட்சிக்கு இது மிகப்பெரிய அளவில் ஒரு உதவிகரமாக இருக்கும் அரசியல் களத்தில் நான் நம்புறேன். ஏன்னா இங்கே வந்து விஜய் அவர்கள் குறிவைக்கிற இடம் ஒன்று இருக்கு இல்லையா? இப்போ திமுக குறிவைக்கிற இடம் அப்படிங்கிறது நாங்கள் வந்து பாஜக எங்கள் எதிரி, அப்போ பாஜக எதிர்ப்பெல்லாம் எங்களுக்கு நீங்கள் வாக்கு செலுத்துங்க அப்படிங்கிற மாதிரி அவர்கள் ஒரு பிளேஸ் பண்ணுறாங்க. அவர்கள் அதிமுக என்ன பண்ணுறாங்க, திமுக எங்களுக்கு எதிரி, அப்போ திமுக எதிர்ப்பவர்கள் எல்லாரும் எங்களுக்கு வாக்கு செலுத்துங்க அப்படின்னு திமுக எதிர்ப்பு வாக்குகளை திரட்டுறாங்க. இங்கே தவெக என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா சீமானினுடைய அந்த வாக்காளர் அடையாளத்தில் வரக்கூடியவங்களை குறிவைக்குது, சீமானுடைய வாக்காளர்களை குறிவைக்கல. ஏற்கனவே சீமானுக்கு வாக்களித்தவர்கள் திரும்ப வந்து மாற்றி விஜய்க்கு போடுறதுக்கான வாய்ப்புகள் குறைவு. ஆனால் விஜய் அவர்கள் குறிவைக்கிற இடம் அப்படிங்கிறது அதிமுக வேண்டாம், திமுக வேண்டாம், பாஜக வேண்டாம், எனக்கு இந்த யாருமே வேணாம், காங்கிரஸையும் சேர்க்கல, இருந்தாலும் திமுக கூட்டணியில் காங்கிரஸ் இருப்பதனால நம்ம அதை சேர்த்துக்கிறோம், காங்கிரஸும் வேண்டாம், இவங்க 4 பேர் இல்லாத ஒரு புள்ளி, அதில் என்னோட அரசியல் இருக்கு, என்ன நீங்கள் வந்து ஆட்சிக்கு கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லும்போது அது லிட்ரலி சீமானோட இடம் தான். அப்போ அந்த இடத்துக்கு தான் விஜய் அவர்கள் குறிவைக்கிறார். ஆனால் சீமானோட அதிக உயரத்தில் நாங்கள் வந்து ஆட்சிக்கே வந்துடும் ஒரே தேர்தல் நினைக்கிறதுலாம் அவர்களுடைய தன்னம்பிக்கை, அதில் அதுக்கு வாழ்த்துக்கள். இருந்தாலும் சீமான் அவர்கள் இந்த இடத்துல விஜய் எதிர்க்காம விட்டார் அப்படின்னா, விஜய் வந்து தம்பி அப்படின்னே சொல்லிட்டு கண்டுக்காம விட்டார் அப்படின்னா அது சீமானுடைய இருப்பை நாளைக்கு கேள்விக்குறியாகும் இல்லையா? இன்னும் சொல்ல போனால் 2019 கமல்ஹாசன் சீமானுடைய வாக்குகளை பெருவாரியாக எடுத்துக்கொண்டது போல் இனி ஒரு பிழை நடந்துவிடக்கூடாது அப்படின்றதுக்காக சீமான் ரொம்ப எச்சரிக்கை இருக்காருன்னு நம்ம நினச்சிக்கலாம். அதுதான் உண்மை. சொல்லப்போனால் இதுக்கப்புறமும் வந்து நம்ம விடக்கூடாது, இவங்க ஒவ்வொரு தேர்தலுக்காக புதுசாக வருவாங்க, ஓட்டை பிரிச்சுட்டு அப்படியே காணாமல் போயிடுவாங்க அப்படிங்கிற அடிப்படையில் அவர் ஒரு மைண்டுக்கு வந்துட்டார். இனி யாராக இருந்தாலும் அடிதான், தம்பியாக இருந்தாலும் பரவாயில்ல, அண்ணனா இருந்தாலும் பரவாயில்ல, இனி விஜய்க்கும் அடிதான் திருமாவுக்கும் அடிதான் அப்படிங்கிற மாதிரி இது வரைக்கும் பெரிய அளவில் விமர்சனம் பண்ண வேண்டாம்னு நினைச்ச நபர்களை கூட இப்போ அவர்கள் வந்து இறங்கி அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அது நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு வளர்ச்சியை கொடுக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஏன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் விஜய் அவர்களை வந்து சீமான் விமர்சிக்கும் போது அது அதிகப்படியாக ஊடகங்களில் செய்தியாக மாறுது. என்னதான் வந்து விஜய் ரசிகர்கள் சீமான் மீது கோவப்பட்டாலும், சீமானுடைய மேலே அவர்கள் எதிர்ப்பை காட்டினாலும், ஆனால் பொதுமக்கள் மத்தியில் பார்க்கும்போது சீமானுடைய கருத்து சரியாத்தானே பேசுறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திடும். அப்போ என்ன ஆகும்னா விஜயை வச்சு சீமான் வந்து பிரபலமாக்கிறதா நம்ம பார்க்க முடியுது. ஏன்னா விஜயை பற்றி பேசும்போது பொதுவாகவே வந்து அரசியல் கடந்த நபர்களும் அதை வந்து பார்ப்பாங்க. அப்போது சீமானினுடைய பேச்சுக்களை கேட்கும்போது நாளைக்கு வந்து சீமானுடைய அரசியலுக்கு உள்ளே வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் இந்த வீடியோ பார்க்குற நபர்களே பல பேர் வந்து சீமானினுடைய ஏதாச்சும் ஒரு பேச்சை கேட்டு அப்படியே வந்து அவர் என்ன பேசுறான்றதை முழுசாக கேட்க ஆரம்பிச்சு நாம் தமிழர் கட்சியில் சேர்ந்தவங்க அதிகமாக இருந்திருப்பீங்க இல்லையா? அதற்கான வாய்ப்புகளும் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பதிவு பண்ணியிருக்கிறோம். அது நாம் தமிழர் கட்சிக்கு நல்ல ஒரு விஷயம்தான். நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு பாப்புலாரிட்டியும் மக்கள் மத்தியில் ஒரு அட்டென்ஷனையும் கண்டிப்பாக கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அரசியல் களத்திலையும் சீமானுடைய ஸ்டாண்ட் அப்படிங்கிறது ப்ளஸ் தான். என்ன விஜய் ரசிகர்களினுடைய ஆதரவு அப்படிங்கிறது இல்லை அப்படிங்கிற ஒரு பக்கம் இருந்தாலும் நிச்சயமாக விஜய் ரசிகர்களோட ஆதரவு சீமானுக்கு தேவையும் இல்லை. ஏன்னா விஜய் ரசிகர்கள் வந்து விஜய்க்கு தான் ஓட்டு போட போறாங்க, சீமானுக்கு ஓட்டு போட போகிறது கிடையாது. ஸோ இவருடைய டார்கெட் வந்து பொதுமக்கள் தான். அதற்கான வேலையை சீமான் நல்லா தான் பண்ணிட்டு இருக்காருன்னு தான் நம்ம பார்க்குறோம். ஸோ விஜயினுடைய இந்த மாநாட்டை பார்க்கும்போது ஏன் வந்து நாம் தமிழருக்கு நேரடியாக பதில் சொல்லலாம் அப்படின்னு யோசிக்கும் போது கொள்கை ரீதியாக அவரால் நேரடியாக எதிர்க்க முடியாது அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ அதற்கானதான் இந்த கருத்து.
பொறுத்திருந்து பார்ப்போம் அடுத்த அரசியல் களம் வந்து எப்படிலாம் மாறுது. இன்னும் தேர்தல் நெருங்க நெருங்க இதுக்கப்புறமா விஜய் அவர்கள் வந்து நான் மாநாட்டுக்கு தான் வருவேன், நான் ஒரு பண்டிகை காலம் மாதிரி அப்பப்போ தான் வருவேன்ற மாதிரி இல்லாமல் தொடர்ச்சியாக இருக்கணும். அவர் இனிமேல் பேசுவாருன்னு நம்ம நம்புவோம். அவர் பேசினாதான் அவருடைய நிலைப்பாடு என்னங்கிறது இன்னும் நமக்கு முழுசாக தெரிய வரும். அடுத்தடுத்த நகர்வுகளில் என்னென்ன மாற்றங்கள் நடக்குது அப்படிங்கிறத நம்ம விரிவாக தொடர்ச்சியாக பேசுவோம். நன்றி.